அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பொங்கல் தினம் அப்படின்றதுனால உலகத் தமிழர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் இந்த பொங்கல் பண்டிகையை யாரெல்லாம் கொண்டாடுகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பொங்கல் வந்து கொண்டாடுறதுனால இந்த விவசாயிகள் சூரியனுக்கு தன்னுடைய முதல் நெல்மணியை படைப்பதற்காக தமிழர் திருநாளாக இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கல் பண்டிகை முழுமையாக மகிழ்ச்சியாக கொண்டாடப்படுகிறதா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முழுமையாக மகிழ் மகிழ்ச்சியாக கொண்டாடப்படவில்லை. மகிழ்ச்சி என்பது நம்முள் முழுமையாக இருக்கிறதா என்று கேட்டீர்களே ஆனால் அது முழுமையாக இல்லை என்றே நாம் சொல்லலாம். ஏனென்று கேட்டால், இந்த தமிழர்களுக்கும் இந்த விவசாயிகளுக்கும் இழைக்கப்படும் அநீதி விவசாயத்திலும் மற்ற சில நேரங்களிலும் இழைக்கப்படுகிறது என்பதுதான் இங்கே வந்து நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இந்த விவசாயிகளுக்கு எப்படி அநீதி இழைக்கப்படுகிறது என்று கேட்டீர்களே ஆனால், அவர்களுக்கு அவர்களுக்கு நெல்லுக்கோ காய்கறிக்கோ சரியான விலை, நியாயமான விலை நிர்ணயிக்கப்படுகிறதா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இப்போ பெரிய பெரிய நிலங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் தப்பிச்சுப்பாங்க. ஒரு நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் காக்கானே அரைக்கானே வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் சரியான லாபம் கிடைக்குமா, நெல்லுகளுக்கு சரியான விலை கொடுக்கப்படுகிறதா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அவர்கள் விளைய வைக்கும் பொருள்களுக்கு அவர்கள் விலையை நிர்ணயிக்க முடிகிறதா என்றால் விலையை நிர்ணயிக்க முடியவில்லை. அப்போ யார் இதை நிர்ணயிக்கிறார் அப்படின்னா, உலக பணக்காரர்கள், அரசாங்கம். இந்த சிறு விவசாயிகளிடம் நேரில் தோட்டத்திற்கு சென்று அவர்களிடம் முன்பணம் கொடுத்து இந்த மொத்த வியாபாரிகள் வாங்கி கொண்டு வரும் அந்த வியாபாரிகளே மேலும் மேலும் முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். இந்த விவசாயிகளோட முன்னேற்றங்கிறது மேலும் மேலும் கீழே தள்ளப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
இதற்காகவே சில ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வச்சுருக்கவங்கெல்லாம் நிலத்தை விற்றுட்டு கிராமத்திலேருந்து நகரத்தை நோக்கி வந்துட்டாங்க, விவசாயம் செய்ய முடியல அப்படின்றதுக்காக. இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதில் விஞ்ஞான முன்னேற்றமும் ஒரு காரணமாக இருக்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலையாட்கள் சரியாக வேலையை செய்ய வேண்டும், நம் மனசாட்சிக்கு தகுந்தாற்போல் வேலையை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மையாக இருக்குது. விவசாயத்தில் நாம் வந்து விவசாயிகளோட குழந்தைகளும் சாப்பிட்றாங்க, எல்லாருக்கும் நம்ம வந்து இந்த நெல்லை வந்து பயிரிட்டு கொடுக்குறோம். இந்த நம்மாழ்வார் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் அனைவரும் நம்மளுடைய பாரம்பரிய அந்த முறை இருக்கு இல்லையா, நிலத்தை உழும் முறை, நிலத்தை பயிரிடும் முறை, அதை வந்து மறந்துட்டோம். மறந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மோனியா சல்ஃபட் அதை மாதிரி இந்த கெமிக்கல் சார்ந்த உரங்களை நம்ம வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளை நாம் வந்து இங்கே வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை அடித்த அந்த உணவுகளையும் அந்த தானியங்களை தான் நாம் வந்து நம்ம நாட்டிற்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம் குழந்தைகளும் அதை தான் உண்கிறார்கள். அதில் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடித்திருப்பதால் அது நம் உடலை சரியாக வைத்திருப்பதா வைத்திருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பலவிதமான நோய்களுக்கும் குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நாம் ஆளாகிறோம் என்பதை அனைத்து விவசாயிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாம் பாரம்பரிய முறைப்படி இயற்கை விவசாயம் செய்வதற்கான முயற்சிகளை நம் விவசாய மக்கள் முன்னெடுக்க வேண்டும். இதைதான் நம் நம்மாழ்வார் ஐயாவும் முன்னெடுத்தார்கள். தமிழ்நாடு முழுக்க அவர்கள் இதை வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். எப்படி இயற்கை விவசாயம் செய்வது, எப்படி பூச்சிக்கொல்லி மருந்து இல்லாமல் இயற்கை முறையில் பூச்சிக்கொல்லி மருந்தாக பூச்சிக்கொல்லி மருந்தை தயார் பண்ணுவது அப்படின்ற வழிமுறைகள் எல்லாம் நிறைய அவங்க வந்து பேசியிருக்காங்க. இப்போ அவர் சொல்லும் ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் அப்படின்னு சொல்கிற இந்த கடைகளில் விற்கிறாங்க இல்லையா, வெளிநாட்டுக்காரன் தயாரிக்கிற அந்த பூச்சிக்கொல்லி மருந்து, அது பூச்சிக்கொல்லி மருந்து மட்டுமல்ல, அது உயிர்கொல்லி மருந்து என்று ஒரு பெரிய விஷயத்தை ஒரு ஆங்கிலேயன் சொன்னதாக அவர் கூறினார். ஏனென்றால் பூச்சிக்கொல்லி மருந்து என்றால் அது பூச்சை மட்டுமே கொல்ல வேண்டும். ஆனால் நாம் குடித்தால் நம் உயிரையும் கொல்லுகிறது. அப்பனால் அது பூச்சிக்கொல்லி என்று சொல்லக்கூடாது, அது உயிர்கொல்லி என்று தான் சொல்லணும். அதை யார் குடித்தாலும் இறந்து விடுவார்கள் என்ற ஒரு நுட்பத்தை ஒரு ஆங்கிலேயன் நமக்கு கற்றுக் கொடுத்தான் என்பதை அவர் வந்து சொன்னார். ஆமாம், அது உண்மைதான். அது பூச்சிக்கொல்லி அல்ல, உயிர்கொல்லி. ஆகவே அந்த உயிர்கொல்லி மருந்துகளை அந்த நெல்மணியில் நீங்கள் அடித்தால் அது விஷமாக மாறுகிறது. நாம் குழந்தைக்கு, நம் நாட்டில் வசிக்கும் நம் இனத்திற்கு நாம் வந்து விஷம் சார்ந்த உணவை நாம் வந்து கொடுப்போமா அப்படின்னா, ஆமாம், கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம் என்பதுதான் உண்மையாக இங்கு இருக்கிறது. இந்த நிலையை மாற்ற வேண்டும். இதை ஒருவர் இருவர் அப்படி மாறுவதில் பிரயோஜனமே இல்லை. இப்போ வந்து நூறு பர்சன்ட் இந்த தமிழர்கள் இந்த விவசாயத்துறையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அஞ்சு பர்சன்ட் பேர் தான் இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க. பாக்கி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பேர் இந்த பூச்சிக்கொல்லி மருந்தை தான் அடித்து விவசாயம் பண்ணுறீங்க. இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் நிலங்கள் எல்லாமே மலடாக மாற்றப்படும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வருடங்கள் போக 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 என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கடற்கரையின் அருகில் ஒரு நிலம் எப்படி அந்த உப்பு தண்ணி பட்டு அந்த நிலம் பாழாகிறதோ, விளையாமல் போகிறதோ, அதே போல் நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்க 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 அந்த நிலமும் அது வந்து வீணாய் போகும். அது விளைச்சலை தருவதற்கு அது வந்து ஏதுவாக இருக்காது என்பதை நாம் அனைத்து விவசாயிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது விவசாயிகளுக்கு நாம் கூறும் அறிவுரைன்னு எடுத்துக்கலாம், வேண்டுகோள்னும் எடுத்துக்கலாம். ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுக்கு சரியான மகசூல் தராமல் போனாலும் போக போக அதிக மகசூலை இந்த இயற்கை விவசாயம் தரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். யாரோ ஒருவர் இதை கங்கணம் கட்டிக்கொண்டு வளர விடாமல் தடுப்பது என்பது ஒரு சரியானதாக இல்லை. அதை நாம் தமிழர்களாகிய நாம் கேட்டுக்கொண்டு நாம் வந்து அடம் பிடித்து கொண்டு இயற்கை விவசாயத்துக்கு மாற மாட்டேன் என்பதை ஒரு ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு பெரிய விஷயம். அதிக லாபம் கிடைக்கவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒன்று இரண்டு வருடங்கள் கழித்து இப்பொழுது நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை விட இரண்டு மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பதை நீங்கள் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஞ்ஞானம் முன்னேற்றம் முன்னேற்றம் இந்த விஞ்ஞான முன்னேற்றத்தில் என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நான் தனி வீடியோ போடுறேன். விஞ்ஞான முன்னேற்றத்தினால இந்த மக்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்களா இல்லை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்ற வீடியோ தனியாக போடுறேன். ஆனால் இதை மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த விஞ்ஞான முன்னேற்றம் அப்படின்ற விஷயத்தில் ஏகப்பட்ட வாகனங்கள் பெருத்து விட்டன. இந்த வாகனங்கள் கக்கும் இந்த புகையினால் இந்த ஓசோனில் ஓட்டை விழுந்து விட்டது. அது மட்டுமல்லாமல் அங்கங்கேயும் கெமிக்கல் சார்ந்த ஃபேக்டரி தொழிற்சாலைகள் வெளிநாட்டவர்கள் இங்கு வந்து தமிழகத்தை நோக்கி வருவதனால் என்ன நடக்கிறது என்றால், இங்கு சரியாக மழை பொழிய மாட்டேங்கிறது. இந்த வாகனங்கள் கக்கும் புகையினால் இங்கே வந்து நமக்கு வந்து அந்த மழை காலங்களில் சரியான மழை பெய்யவில்லை என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்தது. அது மட்டுமல்லாமல் நாம் காடுகளை அழித்து கொண்டே வருகிறோம். அந்த காடுகளை உருவாக்க உருவாக்குவதற்கான வழிமுறைகளை நாம் செய்ய வேண்டும். மரங்களை அதிகமாக வளர்க்க வேண்டும். ஒரு ஆள் ஒரு பத்து மரத்தையாவது நட்டு வளர்த்து விட வேண்டும். நான் செடிகளை சொல்லவில்லை, மரத்தினை சொல்கிறேன். மரங்களை நட்டு மரங்களை வளர்க்க வேண்டும். செடிகளை நட்டால் அது வளர்ப்பது மிகவும் சிரமமான விஷயம். அதர்களையும் பாதுகாத்து பெரிய மரமாக நீங்கள் வந்து வளர்க்கலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. இப்படி மரங்களை நாம் ஒவ்வொரு மனிதரும் ஒரு பத்து மரங்களை நாம் வந்து வளர்க்க வேண்டும். வருங்காலத்தில் அனைவருமே ஒரு ஒரு ஏக்கர் நிலம் வைத்திருக்க வேண்டும். நாம் தற்சார்பு கொள்கைக்கு நமக்கு தேவையான காய்கறிகள், நமக்கு தேவையான உணவுகளை நாமே பயிர் செய்து நாமல் நாம் நாமே அறுவடை செய்து கெமிக்கல் இல்லாத உரம் போடாமல் நமக்கு வீட்டிற்கு தேவையான காய்கறிகளையும் தானியங்களையும் நெல் பயிர்களையும் நம்ம வந்து விதைத்து அறுவடை செய்து நம்ம வந்து நம் குழந்தைகளை ஆரோக்கியமாக வளர்ப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதை தான் நம்மாழ்வார் மிகவும் எதிர்பார்த்தார். நம் பாரம்பரிய அரிசி முறைகள் இருக்கிறது இல்லையா, இதெல்லாம் அழிந்து கொண்டே வருகிறது. இந்த நெல் ஜெயராமன் என்பவர் அதை கொஞ்சம் பாதுகாத்து வைத்திருக்கிறார். அதற்கு பின் ஒரு சிலர்கள் அதை வந்து பாரம்பரிய நெல்லை எல்லாம் பாதுகாத்து வைத்திருக்கின்றன. ஆனால் நம் பாரம்பரிய நெல் நிறைய விதை நெல்கள் அழிக்கப்பட்டு விட்டன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி இந்த விவசாயிகள் பாரம்பரிய அரிசி விதைகளை, இந்த நெல் விதைகளை விதைப்பதற்கும் இயற்கை விவசாயம் செய்வதற்கும் சிறுக சிறுக முயற்சிக்க வேண்டும். ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குன்னா ஒரு ஏக்கரில் ஃபஸ்ட்டு இயற்கை விவசாயம் பண்ணுங்கள். அது எப்படி மகசூல் தருதுன்னு பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து மாற்றுங்க. கடைசியில் அஞ்சு ஏக்கரையும் முழுமையாக மாற்றுங்க. இதில் தான் நம்ம வந்து தமிழர்கள் வந்து ஒற்றுமை உணர்வோடு பாடுபட வேண்டும். அப்படி நாம் செய்தால் இந்த சுகர், ப்ரெஷர், இந்த வந்து மற்ற இந்த இரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், இந்த குடல் சார்ந்த பிரச்சனைகள், இரத்த சோகை என்பது இவைகள் எல்லாம் இந்த கெமிக்கல் சார்ந்த உணவுகளை, வெளிநாட்டில் தயாரிக்கும் சில உணவுகளை எல்லாம் சாப்பிடுவதனால் நமக்கு வந்து இது ஏற்படுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் உணவில் வெந்தயம், நெல்லிக்காய், ஜீரகம், மிளகு, திப்பிலி இதை மாதிரி நல்ல உணவுகளை நாம் வந்து சேர்த்து கொள்ள வேண்டும். நம் நாட்டு காய்கறிகளை நீங்கள் பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒரு குழம்பு வைக்கிறீங்கன்னா அதில் பத்து காய்கறி போட்டு குழம்பு வைங்க. ஏன் நம்ம பாரம்பரியத்தை நம்ம மறந்தனே தெரியல. ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் தொட்டுக்கன்னு ஒன்று இருக்காது. இந்த குழம்புலேயே எல்லா காய்கறிகளையும் போட்டு வேக வச்சு அது அந்த குழம்போட நம்ம சேர்த்து கொடுத்துருவாங்க. ஒரு பத்து காய்கறிகள் அதில் போட்டு அதை மாதிரி வந்து நீங்கள் போட்டு கூட்டு காய்கறிகளாக போட்டு வச்சிங்கன்னா உங்கள் உடம்பை வந்து பேலன்ஸ் பண்ணும். அதில் அறுசுவை இருக்கும். அப்போ ஒவ்வொரு சுவையும் உங்கள் நோய் வராமல் உங்கள் உடலை வந்து சமநிலைக்கு கொண்டு வரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விவசாய செய்கின்ற இந்த பொதுமக்களுக்கு, இந்த விவசாயத்தில் ஈடுபடும் அனைவருக்கும் நாம் கூறிக்கொள்வது என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்மாழ்வார் சொன்ன மாதிரி இந்த மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், இந்த வி இயற்கை விவசாயத்துக்கு நீங்கள் வாங்க. நிலமே இல்லாதவர்கள் நிலத்தை வாங்கி இந்த இயற்கை விவசாயம் செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. நம்மளோட அடிப்படையான தேவையில் முதல் தேவை எது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உண்ண உணவு அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுங்க. உடுத்த உடை, இருக்க இடம் எங்கே பார்த்தாலும் இருக்குது. உலகத்தில் எங்கே வேணுமோ நம்ம வசிச்சுக்கலாம். ஆனால் உடுத்த உடை எதை வேணுமோ கட்டிக்கிட்டு நம்ம வாழ்ந்துடலாம். ஆனால் உண்ண உணவு இது இல்லாமல் உங்களால் வாழவே முடியாது. உண்ண உணவும் நீரும் இல்லாமல் உங்களால் வாழவே முடியாது. நீங்கள் வந்து நிறைய குளங்களை வெட்டணும். கிணறுகள் இருந்தது, கிணத்தெல்லாம் போட்டு மூடக்கூடாது. அந்த கிணறையெல்லாம் மீண்டும் நீங்கள் தோண்டணும். இந்த ஊற்று நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவர்களும் ஒரு வந்து ஒரு இருபது அடிக்கு இருபது அடி அப்படின்ற இடத்த வெட்டி ஒரு குளமாக, ஒரு சிறிய கிணறு அதை மாதிரி வெட்டி வைத்திருக்க பழக வேண்டும். அப்பொழுதுதான் நிலத்தடி நீர் வந்து உங்களுக்கு வந்து கீழே போகும். நமக்கு தேவையான நீர் நிலத்தடியிலேருந்து நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மழைநீர் சேகரிப்பதை நாம் வந்து இங்கே வந்து ஒரு எல்லா தமிழர்களும் இதை பயன்படுத்த வேணும். மழைநீரையும் இந்த சூரிய வெப்பத்தையும் நாம் வந்து முறையாக பயன்படுத்த வேண்டும். ஆனால் இந்த மழைநீரை சேகரித்து அதை வந்து குடிநீராக்குவதில் அது அதிக செலவாகுது. ஒரு ஏழைங்கள்லாம் அதை பண்ண முடியாது. பெரிய பெரிய பணக்காரர்கள் அதை வந்து சேகரித்து ஏழைகளுக்கு உதவி செய்யலாம். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தொண்டு. கோயம்புத்தூரில் ஒருத்தர் இருக்கார். ஒரு ஒரு ஹோட்டலை வச்சு நடத்துகிறாரு. அந்த ஹோட்டலில் இருபத்தஞ்சி ரூபா சாப்பாடு, ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா மதிப்புத்தக்க அந்த உணவு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்குறார். அவர் ஒரு ஸ்கேன் சென்டர் வச்சுருக்காரு. நியாயமான ஆயிரம் ரூபா வெளியில் வாங்குறாங்கன்னா அவர் ஐநூறுரூவாய்க்கு இல்லை முந்நூறுரூவாய்க்கு அந்த ஸ்கேனை எடுத்து கொடுக்குறாரு. இப்படி பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் இதை மாதிரி சேவை செய்வதற்கு முன்வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் ஏராளமான ஐடியா, ஏராளமான நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறைகளை வைத்திருக்கும். ஏழைகளுக்கு எப்படி எப்படியெல்லாம் உதவி செய்யலாம், எப்படி எப்படியெல்லாம் இவங்களை முன்னேற்றலாம் என்று நாம் வந்து ஒவ்வொரு நாளும் யோசித்து கொண்டே இருக்கிறோம். நம்மை பற்றியும் நம்மை சார்ந்த மக்களை பற்றியும் அவர்களுக்கு எந்தெந்த விதத்தெல்லாம் அவ அவர்களை விழிப்புணர்வு அடைய செய்யலாம், இவர்களுக்கு உதவலாம் என்று யோசித்து கொண்டே இருக்கிறோம். நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால்தான் இதையெல்லாம் வந்து முன்னேற்ற முடியும். தமிழர்கள் அனைவருமே ஒற்றுமையாக ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு ரூபா போட்டிங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரும். ஒரு நாளைக்கு ஒரு தமிழனை முன்னேற்றலாம். இதை மாதிரி ஒவ்வொரு ஊரிலையும் இந்த வந்து ஏழைக்கு உதவும் இந்த அன்னதான கூடங்கள், இந்த எளிய முறையில் குறைந்த விலையில் உணவகங்களை நாம் வந்து கொடுக்கலாம். மருத்துவம் சார்ந்த உதவிகள் எல்லாம் செய்யலாம். இதற்கு நாம் வந்து அனைவரும் ஒன்றாக சேர வேண்டும். நாம் ஏதோ வீடியோ பார்க்குறது, பார்த்துட்டு அதை அப்படியே கடந்து போகிறது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. வீடியோ பார்த்துட்டு அதற்கான முயற்சிகளை எப்படி பண்ணலாம், நல்ல நல்ல இயக்கங்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஒருங்கிணைந்து ஒன்றாக சேரணும். இந்த மக்களை பற்றி யோசிக்கணும். நம்மளை பற்றி நம்ம தான் யோசிக்கணும், நம்ம தான் முன்னேறணும். நம் அக்கம் பக்கத்தில் இருக்க இருப்ப நாமும் வாழணும், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களையும் வாழ வைக்கணும். அடுத்தாற்போல் பக்கத்து ஊர்க்காரனையும் வாழ வைக்கணும். இப்படி ஒவ்வொரு ஊராக முன்னேற்றி முன்னேற்றி கொண்டே சென்று இந்த தமிழகத்தை முழுமையாக முன்னேறும்படி செய்ய வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து ஒரு சிறு தொகை, ஒரு நாளைக்கு ஒரு ரூபா, ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா, ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபாங்கிறது நம்ம எல்லாராலையும் முடியும். தேவையற்ற செலவுகள் நம்ம வந்து நிறைய செய்கிறோம். அதையிலேருந்து ஒரு நாளைக்கு பத்து ரூபா கூட கொடுக்க முடியும். அப்படி நாம் எல்லாம் ஒரு ஐம்பதாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் ஒன்றாக சேர்ந்து ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா அப்படின்னால் ஒரு லட்சம் பேர் சேர்ந்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா. ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய விஷயங்களை, பெரிய மாற்றத்தை இந்த தமிழ்நாட்டில் செய்துவிட முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்கிறது. அதற்கு ஒரே காரணம் என்னவென்று கேட்டால், நாம் எல்லாம் பிளவுபட்டு கிடக்கிறோம். இதெல்லாம் யார் செய்கிறார்களோ இல்லையோ, நாம் வித்தியார்த்தி கூட்டங்கள் இதில் வந்து ஒருங்கிணைந்து சேர வேண்டும். நாம் அனைவரும் இந்த வித்தியார்த்திகளுக்கென்று ஒரு ஒரு இயக்கத்தை நிறைய பிரிஞ்சு கிடக்கிறாங்க இந்த வித்தியார்த்திகளே, அவங்களாவது ஒன்றாய் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ரூபா இல்லை ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா போட்டு ஒன்றாய் சேர்ந்து இந்த ஏழைகளுக்கு உதவுவதற்கான வழிமுறைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை நாம் வந்து உங்களிடம் சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.